அனைவருக்கும் வணக்கம். Envazhi சினிமா தளத்துக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி Sivakarthikeyan நடிப்பில் A R Murugadoss இயக்கத்தில் இருவரும் முதல் முறையாக இணைகிற படம் அது. அந்த படத்தினுடைய டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. அந்த படத்துக்கு அவர்கள் Madharasi அப்படின்னு வந்து பேர் வச்சுருக்காங்க. முழுக்க முழுக்க வந்து ஒரு ஆக்ஷன் பேக்கடு ஒரு படமாக அது தெரியுது. அந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் டீசர் ஒன்று சின்னதாக விட்டுருக்காங்க. அதை பார்க்கும்போதே வந்து பரபரப்பரன்னு ஒரு ஒரு ஆக்ஷன் ஓரியன்ட் படமாக அது தெரிஞ்சது. எனக்கு சட்டுன்னு ஒரு நினைவுக்கு வந்தது எதுன்னா துப்பாக்கி தான். விஜய் A R Murugadoss இணைந்த துப்பாக்கி படம் தான் நினைவுக்கு வந்தது. அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து அதில் பார்க்க முடிஞ்சது. தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பழைய தலைப்பு தான். ஏன்னா Sivakarthikeyan ஐ பொறுத்த வரைக்கும் வந்து அவர் இந்த பழைய தலைப்புகளை தான் அதிகமாக பயன்படுத்தியிருக்காரு. அண்மையில் கூட ஒரு வீடியோ பார்க்கும்போது அவர் என்னென்ன பழைய தலைப்பெல்லாம் பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னு ஒரு தொகுப்பாக போட்டாங்க. அது உண்மைதான். ஏற்கனவே அவர் ஐந்து ஆறு பழைய தலைப்புகளை பயன்படுத்தியிருக்கார் Sivakarthikeyan. அதில் இது ஒரு தலைப்பு, இது ஏழாவது தலைப்பு Madharasi. அப்போ என்ன படம் ஏற்கனவே வந்துச்சுன்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர் நடிப்பில் அவருடைய இயக்கத்திலே உருவான படம் தான் Madharasi ன்னு ஒரு படம். அந்த படம் வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துக்கு பிறகான ஆண்டுகளில் ரிலீஸ் ஆச்சு. இப்போ அந்த தலைப்பை Sivakarthikeyan பயன்படுத்தியிருக்காரு. பெரும்பாலும் அவர் வந்து ரஜினியோட தலைப்பு பயன்படுத்துவார். இந்த முறை அர்ஜுனோட தலைப்பு பயன்படுத்தியிருக்காரு. அந்த வீடியோ, அந்த சின்ன டீசர் பார்க்கும்போது இந்த தலைப்பை ஒதுக்கி வச்சுட்டு அதை பார்க்கும்போது வந்து Sivakarthikeyan உக்கு இன்னொரு பக்கா கமர்ஷியல் ஒரு சக்சஸ் படம் இது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அந்த காட்சிகள் இருந்து, Sivakarthikeyan தோற்றமும் சரி, அந்த காட்சிகளை படமாக்கி இருந்த அந்த வேகமும் சரி, இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு நல்ல பொழுதுபோக்கு படம், பக்கா ஆக்ஷன் கமர்ஷியல் படம் ஒன்று வருது அப்படிங்கிற அந்த உணர்வு தான் வந்து நமக்கு தோணுச்சு. அடுத்து இந்த Sivakarthikeyan உடைய இன்னொரு படமான Parasakthi, அந்த டைட்டில் பஞ்சாயத்து இன்னும் ஓயில. எப்போ அதை வந்து ஒன்று இவங்க பின்வாங்கணும் அல்லது அவங்க அமைதியாகணும், எப்படி அதை சரி பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரில. இது Sivakarthikeyan மேட்ரு. இன்னைக்கு Sivakarthikeyan உடைய பரபரப்பு இது. அடுத்து Good Bad Ugly, அஜித்தோட Good Bad Ugly படம் இப்போ Vidaamuyarchi வெளியாகி பெரிய வெற்றி படமாக போய்கிட்டு இருக்கு. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, Vidaamuyarchi ஒரு பெரிய வெற்றி படமாக போய்கிட்டு இருக்கு. இந்த படம் இன்னும் ஓரிரு தினங்களில் இருநூறு கோடி அப்படிங்கிற அந்த இலக்கை தொடும். உலகளவில் இருநூறு கோடி அப்படிங்கிற இலக்கை விரைவில் தொடப்போகுது. அந்த அளவுக்கு ஒரு கமர்ஷியலா மிகப்பெரிய வெற்றி படமா Vidaamuyarchi வந்திருக்கு. எவன் என்ன சொன்னாலும் அதை மைண்ட்ல வச்சுக்காதீங்க. ஏன்னா இந்த படத்தை பார்க்குற பொதுமக்கள், அதே போல இந்த படம் எப்படி திரை திரையரங்கில் ஓடுது, திரையரங்குக்கு எந்த அளவுக்கு மக்கள் வராங்க, அதை வச்சு தான் வந்து நான் அதை சொல்கிறேன். தனிப்பட்ட முறையில் நமக்கு யாருக்கும் சாதகமாக சொல்ல வேண்டிய அவசியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ Vidaamuyarchiங்கிறது ஆர்கானிக்காக ஒரு நல்ல வசூலை எடுத்த ஒரு பெரிய வெற்றி படம் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க.
இப்போ அடுத்து அஜித்தோட அடுத்த படம் வந்து Good Bad Ugly. இந்த படத்தோட ரிலீஸ் தேதி பத்தி பல்வேறு வதந்திகள் வந்துகிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் வந்து ஏப்ரல் பத்து அப்படிங்கிறத அவங்க குறிச்சு வச்சிருக்காங்க. ஆனா விநியோகஸ்தர்கள் மற்றும் திரையரங்க உரிமையாளர்கள் அவங்க மத்தியில வந்து ஆத்தென்டிக்கா அவங்க சொல்றாங்க மே மாசம் ஒன்னாம் தேதி படம் ரிலீஸ் அப்படின்ட்டு. ஸோ தயாரிப்பு நிறுவனம் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை. மற்றபடி இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாகிறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கு. அதனால வந்து திரையரங்க உரிமையாளர்களும் சரி விநியோகஸ்தர்களும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த Vidaamuyarchi சரியா போல, Vidaamuyarchi விலை போகலை, Vidaamuyarchi ஓடிடி நிறுவனம் வாங்கலை, இப்படியெல்லாம் வந்து சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல. யோசிச்சு பாருங்க, இந்த Good Bad Ugly இருக்கிற டிமாண்ட் இருக்கு, அதை திரையுலக வட்டாரத்தில் விசாரிச்சிங்கன்னா தெரியும் அது எப்படிப்பட்ட ஒரு ஹை டிமாண்ட் உள்ள ஒரு படம் அப்படின்ட்டு. Vidaamuyarchi நல்லா போகாமல் இருந்திருந்தா, இந்த படத்தால நஷ்டம் வந்திருந்தா இப்படி ஒரு எதிர்பார்ப்போடு அந்த படத்துக்கு காத்திருப்பாங்களா? இந்த படம் இப்படி ஒரு கண்டென்ட்டு, ஒரு வித்தியாசமான முயற்சி எடுத்திருக்காரு. அப்படி இருந்த வந்து இந்த படம் நல்லா போகுது, மக்கள் வந்து கொண்டாடுறாங்க, குடும்ப குடும்பமா போய் படம் பார்க்குறாங்க. அப்போ இந்த படம் பக்காவா வந்து ரசிகர்களுக்குன்னே பார்த்து பார்த்து உருவாக்குன ஒரு மாஸ் என்டர்டெயின்மெண்ட் அந்த படம். அப்போ இந்த படத்தை எப்படி கொண்டாடுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் அந்த ரசி விநியோகஸ்தர்கள் தே தேட்டருக்காரங்க மத்தியில் இருக்கு. அதனால இந்த படத்தையும் மிகப்பெரிய அளவுக்கு வெளியிடணும், மிகப்பெரிய ஒரு அந்த கலெக்ஷன் இந்த படத்துல முதல் நாள் கலெக்ஷன் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையால இந்த படத்தை ஒரு பெரிய அளவுக்கு வெளியிடுவதற்கான அந்த அந்த சூழலை வந்து அவங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல தயாரிப்பு நிறுவனம் வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியில் இருக்காங்க. இந்த படத்துக்கு நம்ம எதிர்பார்த்த எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிக ஒரு எக்ஸ்பெக்டேஷனோ அல்லது ஓப்பனிங்கோ கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்கும் வந்திருக்கு. Vidaamuyarchi பொறுத்த வரைக்கும் அந்த படம் பெரிய ஒரு வெற்றி படமா தயாரிப்பு நிறுவனத்துக்கு எந்த வகையிலும் வந்து அவங்கள கைவிடாத ஒரு படமா மாறுச்சு Vidaamuyarchi. இந்த பக்கம் Good Bad Ugly பார்த்தீங்கன்னா இப்போதே வந்து தயாரிப்பு நிறுவனம் செலவழித்ததை விட அதிக அளவுக்கு இந்த படத்தால ப்ரீ பிஸ்னஸ் சொல்லுவோம்ல, அந்த ப்ரீ பிஸ்னஸே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய தொகையை வந்து அள்ளி கொடுத்துருக்கு. அதனால இந்த படம் அஜித்தோட கெரியர்ல இப்போ Vidaamuyarchi யை பார்த்தீங்கன்னா அஜித்தோட கெரியர்லயே அதிகபட்ச வசூல் தான் அந்த படம் Vidaamuyarchi யை. இந்த Good Bad Ugly பார்த்தீங்கன்னா Vidaamuyarchi யை விட இரு மடங்கு பெரிய ஒரு வெற்றியை தரும், பெரிய வசூலை தரும் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லோருக்குமே இருக்கு. நான் பேசின வகையில திரையரங்க உரிமையாளர்களும் சரி அல்லது இரண்டு விநியோகஸ்தர்கிட்டையும் பேசும்போது இந்த படம் நான் எங்களுடைய எதிர்பார்ப்பின்படி பார்த்தா அஜித்தோட கெரியரோட பிக்கஸ்ட் ஒரு ஹிட்டா இந்த Good Bad Ugly அமையும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பார்வை.
காரணம் வந்து அது முழுக்க முழுக்க வந்து ரசிகர்களுக்கான ஒரு விருந்து. அந்த படம் அஜித் ரசிகர்களுக்கான ஒரு விருந்து. அப்படி இருக்கும்போது அது எந்த அளவுக்கு வசூலை குவிக்கும் அப்படிங்கிறத வந்து யோசிச்சு பாருங்க. மே மாதம் ஒன்றாம் தேதி இந்த படம் வெளியானா நிச்சயமா வந்து அது இதுவரை இருந்த அத்தனை சாதனைகளையும் தகர்க்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்போ இந்த படத்துக்கு பிறகு அஜித் என்ன படம் பண்றாருன்னு ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். அவர் வந்து விஷ்ணுவர்தனுக்கு ஒரு படம் பண்றதா வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அந்த படத்தை எந்த நிறுவனம் தயாரிக்குது, எப்போ ஷூட்டிங் தொடங்குங்கிறத விரைவில் அறிவிப்பேன் அப்படின்னு விஷ்ணுவர்தனே சொல்லிட்டார். அடுத்து இன்னொன்று என்னன்னா, மகிழ் திருமேனி, Vidaamuyarchi இயக்குனர் மகிழ் திருமேனி வந்து தொடர்ச்சியா வந்து எல்லா ஊடகங்கள்ல வந்து அவர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அஜித் சார் எனக்கு இன்னொரு படம் தர்றதா வாக்கு கொடுத்துருக்காரு. நான் ஏன்னா இந்த Vidaamuyarchiக்கான கதை, ஒரிஜினல் கதை வந்து வேற. அது வந்து ஒரு மகிழ் திருமேனி வந்து கொடுத்த அந்த பவுண்டட் ஸ்கிரிப்டே வேற. அந்த ஸ்கிரிப்டை அப்படியே எடுத்து வச்சுட்டு இதை நம்ம அப்புறமா பண்ணலாம், இப்போ நான் சொல்ற இந்த படத்தை பண்ணுங்க, ஒரு வித்தியாசமான முயற்சியா இருக்கணும்னு சொல்லிட்டு அஜித் தான் இந்த படத்தை வந்து பண்ண வச்சிருக்காரு. இதை எல்லா இடத்துலையும் மகிழ் திருமேனி சொல்றாரு. இது வந்து முழுக்க முழுக்க அஜித்தோட சாய்ஸுங்க, என்னோட கதை கிடையாது இது. அவர் பண்ண சொன்னதை நான் பண்ணிட்டேன், அவர் பண்ண சொன்னதை மேக்சிமம் என் திருப்திக்கு, ரசிகர்கள் திருப்தி அடைகிற அளவுக்கு நான் பண்ணிட்டேன். இப்போ என்னோட ஸ்கிரிப்ட் இருக்கு, நான் எழுதின கதை இருக்கு. அந்த கதை வந்து வேற, அஜித்தை வந்து ஸ்டைலிஷா மாசா காட்டுற கதை அது. அந்த கதையை அவர் படிச்சு அவருக்கு திருப்தி ஆயிட்டு அவர் சொன்னது என்னன்னா, இந்த கதையை அப்படியே வைங்க, நம்ம திரும்ப பண்ணுவோம், திரும்ப வந்து இன்னொரு படம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாக்கு கொடுத்துருக்காரு. அந்த படம் யாருக்கு பண்ணுவார்? லைக்காவுக்கே பண்றதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு, அல்லது வேறு ஒரு நிறுவனத்துக்கு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இயக்குனர் இந்த மகிழ் திருமேனி தான். இப்போ ஒரு மாறுபட்ட அஜித்தை காமிச்ச இந்த மகிழ் திருமேனி நிச்சயமா அந்த படத்துல ஒரு ஒரு ஹை கிளாஸான ஒரு படத்தை வந்து தருவதற்கு வாய்ப்பு இருக்கு. கிளாஸு மாசு எல்லாமே கலந்த ஒரு படமா வந்து அந்த படம் இருக்கும் அப்படின்ட்டு மகிழ் திருமேனி பல இடங்களில் சொல்லியிருக்காரு. ஸோ அஜித் அடுத்து ரேஸுக்கு போயிட்டாரு, பண்ணுவாரா படம் பண்ணுவாரா மாட்டாரா அப்படிங்கிற அந்த கேள்விகளுக்கே இடம் இல்லை. ஏன்னா அடுத்து இரண்டு படங்களுக்கான இயக்குனர்கள் தயாரா நிற்கிறாங்க. அவர் ரேஸ் முடிச்சுட்டு வந்த உடனே ஒரு விஷ்ணுவர்தன் படம், அடுத்து மீண்டும் மகிழ் திருமேனி இயக்கத்தில் ஒரு படம், இப்படி தொடர்ச்சியாக வந்து அவர் படங்கள் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அஜித் ரசிகர்கள்னு ஒன்றும் இல்லை, தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் அஜித் மாதிரியான நடிகர்கள் தொடர்ச்சியாக படம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அவர் தனிப்பட்ட பேஷன் என்னவோ அதை செய்யட்டும். அதே நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பக்கம் வித்தியாசமான முயற்சி, இன்னொரு பக்கம் ரசிகர்களை திருப்திப்படுத்துகிற அந்த வேலை, இது ரெண்டையுமே வந்து பேலன்ஸ்டாக பண்ணணும் அப்படிங்கிற மனநிலையில் இருக்காரு அஜித். அது தொடர்ச்சியாக வந்து அடுத்தடுத்த படங்கள்ல வந்து அதை வந்து நம்ம பார்க்கலாம். அந்த இரண்டு படங்கள், நான் ஏற்கனவே இந்த விஷ்ணுவர்தன் படம் பற்றி சொன்னேன், மகிழ் திருமேனி படம் பற்றி தான் நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ அதை இங்கே பதிவு பண்ணிடுறேன். மகிழ் திருமேனியோட படம் இப்போ வந்திருக்கிற Vidaamuyarchiயை விட பல மடங்கு இன்னும் ஸ்டைலிஷாகவும் இன்னும் ஒரு பொழுதுபோக்கு படமாகவும் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இரு படங்களை இப்போ எப்படி Vidaamuyarchi Good Bad Ugly சைமல்டேனியஸாக நிற்கிதோ அதே போல் விஷ்ணுவர்தன் படமோ மகிழ் திருமேனி படமோ அடுத்தடுத்து லைனப்பில் இருக்குது அப்படிங்கிறத இங்கே சொல்லிக்கிறேன்.